அஸ்ஸலாமு அலைக்கும் டியர் பிரதர்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃபோட்டோவை நல்லா பார்த்துக்கோங்க. இவர் யாருன்னு சொன்னாக்கா, இவரை பற்றி சொல்லணும்னு சொன்னாக்கா, நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த நாசாவிலேயோ ரோஸ் காஸ்மோஸ்லேயோ வைக்கிற சயின்டிஸ்ட் ஒன்று இல்லை. இவர் தான் வீரம் விளைஞ்ச வரலாறு படைச்ச மதுகை மிதியாவில் ரவுலத்துல் உமமான்னு சொல்லி போட்டுக்கொண்டு இப்போ ஃப்ரௌன் பிரமிட்டை கெட்டின மாதிரி கெட்டி கொண்டு போகிறாங்களே ப்ரொஜெக்ட் உண்டு. அதில் இவரும் ஒரு புள்ளி. இவர் யாருன்னு சொன்னாக்கா வந்து இவர் தான் அனிஃபா ஸ்டோர்ஸ்.
கல்யாணத்திற்கு தேவையான அனைத்து சாமான்களும் வாங்கும் ஒரே இடம் காட்டுப்பூச்சி அண்ட் கோ. எங்களுக்கு வேறெங்கும் கிளைகள் கிடையாது.
அனிஃபா ஹாஜியார்ட அரபா போன ஹராத்துல பிறந்த ஹராங்குட்டி ஒன்று தான் இந்த ஹராங்குட்டி. இந்த ஹராங்குட்டி வந்து அப்பனுக்கு தப்பி பிறந்திக்கிற ஹராங்குட்டி. அனிஃபாஜி உங்களோட பேரை ஹரபாக்குறதுக்கண்டே பெத்து போட்டீனிய போல இந்த ஹராமிய. இவரோட பேர் வந்து ரிஸ்னி. இவர் தான் ரிஸ்னி. அப்ப இவர் என்ன செஞ்சுக்கிறார், இவருடைய இன்னொரு பியூட்டிஃபுல்லான விஷயம் உண்டு, ஸ்டோரி உண்டு. அது என்னன்னு சொன்னாக்கா வந்து ஐத்தான் பொடியங்கல்லன்.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
சின்ன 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 மத்ரஸா கோதவார பொடியம்மாக்கள் எல்லாத்தையும் கூட்டி கொண்டு வந்து மடியில உட்கார வச்சு ஜீம் தனாக்கு திம் திம் செய்யக்கூடியவர் தான் இவர்.
என்ன கொடுமை சரவணன்.
அப்ப எங்கட பாஷையில சொல்லணும்னு சொன்னாக்கா லொல்லா சமநிலையா பொடியங்கல்லன் தான் இவர், ஆம்பளை கல்லன். அதுல வந்து சின்ன சின்ன பொடியம்மாக்கள் தான் இவருக்கு ரொம்ப பிடிக்குமா. இவர் என்ன செஞ்சார், இவர் புதிய தலைமுறை என்று சொல்லி போட்டுக்கொண்டு பேஜ் ஒன்றை திறந்து இவரோட உடஞ்ச லேப்டாப்பை வச்சுக்கொண்டு சத்தியத்துக்கு எதிர்ப்பா, எங்களுக்கு எதிர்ப்பா, உண்மையை பேசக்கூடிய எங்கட இந்த பேஜுக்கு எதிர்ப்பா பல வீடியோக்கள் போட்டுக்கொண்டு இருந்தாரு.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கும்.
இனி எங்கடைய மாதிரி அவ்வளோ ரீச் ஆகல. இவன் நினைச்சு கொண்டிருக்கிறான் நாங்க இப்படி பேசுறதெல்லாம் சைனா வித்தேன்னு இப்படி நினைச்சு கொண்டிருக்கிறான். அப்படி சொல்லிக்கொண்டே போ, சைனா வித்த, கொரியா வித்த, ரஷ்யா வித்த, சோவியத் யூனியன், ஜப்பான் வித்தேன்னு சொல்லிக்கொண்டே போவான் இவன். இப்படியெல்லாம் சொன்னவர் தான் இவர். இப்போ இவர்கிட்ட இந்த பியூட்டிஃபுல்லான கன்றாவியான ஒரு விஷயம் ஒன்று மாட்டிப்பட்டி இன்ஷா அல்லா இன் ஃபியூச்சர்ல இன்னும் இவருடைய விஷயங்கள் மாட்டும். இவரை நாங்க சமூகத்துக்கு அடையாளம் காட்டியே கொடுப்போம். அது போதாத குறைக்கு இவர் என்ன சொல்றாருன்னு சொன்னாக்கா, இவர் ஈக்கும் வரைக்கும் எங்கட கையேந்தி பவன் நீக்கிறார். காட்டி கொடுத்தான் கையேந்தி பவன், காட்டி கொடுத்தான் கையேந்தி பவனை வந்து அந்த வரலாறு படைச்ச மதிய மிதியாவுல இருந்து அனுப்ப மாட்டாங்களாம். மதிய மிதியாவுல மதியம் மிதியாலையில வந்து ஆண்கள் ஈக்கத்தான் செய்கிறாங்க. அது விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு இப்போ முதநாத்த எப்பயோ போன கிழமை கொடுத்து அனுப்பினார் தன்சல். அதே போல ஒருத்தர் ரெண்டு பேர் ரோசம் உள்ளவங்க இப்பாங்க. இனி இவன் தான் சொரண கெட்ட நாய், வெக்கம் கெட்ட நாய், கேவலம் கெட்ட நாய், மானம் கெட்ட நாய், சூடு இல்லாத நாய், உப்பு சப்பு இல்லாத, காரம் இல்லாத, புளி இல்லாத நாய் வழி இவனுள். இனி இவனுக்கு வந்து இதெல்லாம் சகஜம். இவனை மாதிரி ஆட்கள் தான் இனி மதிக மிதியாவுல வந்து மிச்சமா ஈக்கிறானுள். ஏண்டா அடே, எங்கேயோ காட்டுள்ளுக்க ஸ்ரீலங்கா மெப்பிலேயே காட்டாத ஊருளுக்க இருந்து கொண்டு உனக்கே இவ்வளோ செய்யலும்னு சொன்னாக்கா, பிஞ்ச ட்ரங்கை போட்டுக்கொண்டு பொடியமாக்களை கூட்டி கொண்டு வந்து மடியில உட்கார வச்சு கொண்டு ஈகிற உனக்கே இவ்வளோ செய்யலும் என்று சொன்னாக்கா, பிராண்டட் ட்ரங்கை போட்டு குட்டிகளுக்கு கலஸ் காட்டுற கொழும்புல பிறந்த எங்களுக்கு எவ்வளோ எல்லாம் செய்யலும். எப்படியெல்லாம் செய்வோம்? மக்களே நல்லா விளங்கிக்கோங்க. இவர் ரிஸ்னி ஹனிஃபா ஹாஜியார்ட மூணாவது ஹராமி, அந்த மனுஷன்ட பேரை அரபாக்க பிறந்த ஹராமி. இவர்கிட்ட இன்னும் பல டொப் கிளாஸான விஷயங்கள் ஈக்குது. இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் எங்களோட பேஜாலே வரும். Your guys, நீங்க செய்ய வேண்டிய வேலை பொடியமாக்களே, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் பல விஷயங்கள் வரும் இந்த பேஜ் மூலியமா. இவர் பெரிய புடுங்கியன்னு நினைச்சுக்கொண்டு எங்களுக்கு எட்டேக்கா வந்தாரு. இப்ப இவரோட அண்டவாளம் தண்டவாளம் முண்டவாளத்தை எல்லாத்தையும் இவரோட மண்டவாளத்துல ஏத்தி இன்ஷா அல்லாஹ் இன்னும் நீங்க பாப்பீங்க. இன்னும் இவரை மேல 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 கூட்டி கொண்டு போவோம்.
வாங்குறதுக்கு வாங்கோ, போங்கோ போங்கோ, ஃபுல் மீல்ஸே கொடுக்குறாங்கோ.
உள்ள டீ காப்பிலாம் உண்டுல்ல?
தலைவரே, பேச்சுவார்த்தை.
எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுது.
மேல மேல கூட்டி கொண்டு போவோம், மேல தூக்கி வைப்போம். நீங்க அதே இந்த பேஜ் மூலியமா இன்ஷா அல்லாஹ் நீங்க வரும் காலத்துல பாப்பீங்க. பேர் ரிஸ்னி மதிக மிதியால ரவுலத்துல் உமமா பள்ளியிலேருந்து இப்பதான் இவர் வெளியே போயிட்டுகிறாரு. இவர் ஈக்கும் வரைக்கும் போவேலாண்டாரு. ஒன்னாவது இவரையே போட்டுட்டோம் வெளியே. ஹனிஃபா ஹாஜியார்ட மூணாவது மவன். இன்னும் இனி இன்ஷா அல்லாஹ் இவர்கிட்ட பல விஷயங்கள் ஈக்குது. தூள் கேஸுக்கும் மாட்டி உள்ளுக்க போயிட்டு வந்திருக்கிறார் புறவி.
என்ன குறுகுறுன்னு பாக்குற? என்னடா உம்மா கொடுக்குற? டேய், ஏன்டா அப்ப சட்டையை கழட்டுற? பேண்ட் ஏன்டா கழட்டுற? டேய், சட்டை எதுக்கு கழட்டுற நீ? டேய், இந்த மாதிரிடா ஒரு ஆம்பளை வந்து நிக்கிற ரூம்ல இன்னொரு ஆம்பளை இந்த மாதிரி அமன கட்டி அடிக்கிறது நல்லா இல்லடா.
ராரா சரசகுராரா.
என்னடா இது ராரா?
புறவி இவர்கிட்ட இன்னும் பல அந்தரங்க ஆட்டங்கள் எல்லாம் வெளியே வரும் இன்ஷா அல்லாஹ். நீங்க எதிர்பார்த்து கொண்டு இருங்க. Okay brothers, okay.